அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதற்கு முன்பே கூட்டணி குறித்த பேச்சுகள் எல்லாம் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகையை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசிய பேச்சு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் தருவோம் என்று சொல்லி அவர் பேசிய அந்த பேச்சு என்பது விடுதலை சிறுத்தைகளை நேரடியாகவே விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைத்ததாகத்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதிலிருந்தே விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கூட்டணி பந்தம் என்பது முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்கு பேச்சுகளும் விவாதங்களும் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. நேற்றைய தினம் நடந்த அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் கூட திமுக விசிக கூட்டணி தொடருமா தொடராதா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு இடமாகத்தான் அது பார்க்கப்பட்டது. அப்படித்தான் அது இருந்து வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதை புறக்கணித்தார். அந்த செய்திகள் எல்லாம் நம்ம ஏற்கனவே விரிவாக பேசிவிட்டோம். இப்போ அடுத்து என்ன நடக்க போகிறது? எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றிவிட வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் கங்கணம் கட்டி கொண்டிருப்பதாக திமுக தரப்பு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். கூட்டணிக்கு அலைகிறார் விஜய், தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்காக அலைந்து கொண்டே இருக்கிறது, திமுக கூட்டணியை உடைப்பதற்காகத்தான் நீங்கள் கட்சி ஆரம்பித்தீர்களா என்கிற விமர்சனங்கள் எல்லாம் விஜய் அவர்களை நோக்கி எழுப்பப்பட்டே வருகிறது. இன்னொரு புறம் ஆதவ் அர்ஜுனாவை வைத்து இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. எது எப்படியோ ஒரு தேர்தல் என்று வருகிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த பிரதானமான கட்சிகள், ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஏற்கனவே ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய கட்சி கூட கூட்டணி வைத்துதான் இங்கே தேர்தலை சந்திக்க முடியும் என்கிற ஒரு சூழலில் தான் இருந்து வருகிறது என்கிற செய்திகள் மிக தெளிவாகவே தெரிய வருகிறது. ஒருபுறம் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி அதை தொடர்ந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் அவர்கள் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விசிக என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு படையை படையையே திரட்டி அவர்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டணியை வைத்து தான் தேர்தலை சந்தித்து வருகிறார்கள். அந்த கூட்டணி உடைந்து விடக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக இருக்கிறது. என்றால் திமுகவுக்கு தெரியும், அந்த கூட்டணி உடைந்து விட்டது என்றால் திமுகவால் எந்த விதமான தாக்கத்தையும் தேர்தல் களத்தில் ஏற்படுத்த முடியாது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே கூட்டணியை வைத்துதான் திமுக தேர்தலை எதிர்கொள்ளும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லாமல் அவர்கள் அதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். கூட்டணியை காப்பாற்றுவது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருந்து வருகிறது. இன்றைக்கு விஜய் அவர்கள் மீதும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீதும் விமர்சனங்களை அதிக அளவிலே திமுகவை சார்ந்தவர்கள் அள்ளி வீசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த கூட்டணி உடைந்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான். அதே போன்று அதிமுக அவர்களும் ஒரு பிரம்மாண்ட கூட்டணியை, ஒரு மெகா கூட்டணியை நாங்கள் உருவாக்கி தான் தேர்தலை எதிர்கொள்வோம் என்று வெளிப்படையாக பேசி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அவர்களும் அதையத்தான் சொல்லி வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழக வெற்றி கழகமும், புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகமும், இந்த கட்சிகளெல்லாம் சரியில்லை, நாங்கள் புதிதாக ஒரு அரசியலை இந்த மண்ணில் உருவாக்கப் போகிறோம் என்று சொல்லி அரசியல் களத்திற்கு வந்த தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைத்தே தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது என்கிற செய்திகள் தெரிய வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக தேர்தலை சந்தித்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு கட்சி தேர்தலை சந்திக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி. அந்த தனித்துவம் இப்போதும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது, இப்போது வரைக்கும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்கப் போவதில்லை, தனித்தே போட்டியிடுவோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் பல இடங்களில் வேட்பாளர்களையும் அறிவித்து தேர்தல் வேலைகளையே நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து விட்டது. அப்படின்னால் விஜய் அவர்களோடு கூட்டணி என்றெல்லாம் கூட்டணி குறித்து seeman பேசினாரே, நாங்கள் விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று விஜய் அவர்களை seeman கூட்டணிக்கு அழைத்தாரே என்றெல்லாம் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை மட்டுமல்ல யாரையுமே இதுவரைக்கும் கூட்டணிக்கு வாருங்கள், கூட்டணிக்கு வாங்க என்று அழைத்ததில்லை அதிகாரப்பூர்வமாக. அதுதான் உண்மை. பத்திரிகையாளர்கள் கேள்விகளை கேட்கிற போது அண்ணன் seeman அவர்களிடத்தில் விஜய் அவர்கள் வருகிறாரே, அவருடைய அரசியல் நிலைப்பாடை எப்படி நீங்கள் பார்ப்பீர்கள், அவரோடு சேர்வீர்களா என்று பத்திரிகையாளர்கள் கேட்கிற போது அது குறித்து தம்பிதான் முடிவு செய்ய வேண்டும், நாங்கள் சேர்ந்து விடக்கூடாது என்று நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அண்ணன் seeman அவர்கள் மிக தெளிவாக செய்திகளை அப்போதே சொன்னார். அதைத் தொடர்ந்து அவர் மாநாட்டில் மாநாட்டில் அவருடைய பேச்சுகள், அந்த பேச்சுகளுக்கு பிறகு அவருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் மாறுபட்டு இருந்ததை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடை அரசியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக எதிர்க்க ஆரம்பித்தது. நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடுவோம். ஏற்கனவே விஜய் அவர்களுடைய மாநாட்டிற்கான அந்த பேச்சு பேசியதற்கு பிறகல்ல, அதற்கு முன்பே நாம் தமிழர் கட்சி சொல்லியதுதான். பத்திரிகையாளர்களிடம் தெளிவாக அண்ணன் seeman அவர்கள் பலமுறை சொன்னார், நாங்கள் தனித்து தான் போட்டியிடுகிறோம், எங்களுடைய வேட்பாளர்கள் பல தொகுதிகளில் வேட்பாளர்களையும் அறிவித்து விட்டோம் என்று. அந்த நிலைப்பாட்டில் எப்போதும் நாம் தமிழர் கட்சி உறுதியாகத்தான் இருந்து வருகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடப் போகிறது. இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தினார்கள் என்றால் அந்த வாக்கு நீங்க பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயர்ந்தது. ஒரு விழுக்காட்டிலிருந்து நான்கு விழுக்காடாக, ஏழு விழுக்காடாக, எட்டு விழுக்காடாக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் உயர்ந்ததென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய மக்கள் இந்த கட்சி எந்த கட்சியோடும் இவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார்கள், தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் இவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார்கள், இவர்கள் தனித்தே நிற்பார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். அந்த நம்பிக்கையை இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி காப்பாற்றி வருகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தனித்துவமே இதுதான். எந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளோடு வேறுபடுகிறது என்றால், தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே யாரோடு கூட்டணி வைக்கலாம், இருக்கக்கூடிய கூட்டணியை நம்ம பாதுகாக்க வேண்டும், கூட்டணி வைத்தால்தான் நம்மால் இங்கே அரசியல் செய்ய முடியும், நம்முடைய இருப்பை தற்காத்துக் கொள்ள முடியும், நம்முடைய இருப்பை நிலைநாட்ட முடியும் என்று நினைக்கக்கூடிய பெரிய கட்சிகள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் வெல்கிறோமோ வீழ்கிறோமோ, நாங்கள் இருக்கிறோமோ இல்லாமல் போகிறோமோ, நாங்கள் கொண்ட கொள்கையில் கொண்ட கோட்பாட்டில் ஒரு துளி அளவு கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் தனித்துதான் போட்டியிடுவோம் என்கிற முடிவை எப்போது எடுத்தோமோ அப்போது தொடங்கி இனி வரும் காலங்களிலும் நாம் தமிழர் கட்சி உறுதியோடு தான் கொண்ட தான் எடுத்த முடிவில் தனித்துவத்தோடு தனித்தன்மையோடு தனித்தே களம் காணும் என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது இல்லையா நாம் தமிழர் கட்சி. இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற மற்ற கட்சிகளுக்கும் இடையான வேறுபாடு. பலர் நம்மிடம் சொல்வதுண்டு, ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைக்கலாம் வைக்கலாம் இல்லையா, இப்படியே இருந்தால் எப்படி, இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் நீங்கள் வந்து தனித்தே போட்டிடுவீங்க, ஒன்று நாலு விழுக்காடாக மாறியது, நாலு ஏழு விழுக்காடாக, எட்டு விழுக்காடாக, இப்படி ஒவ்வொரு எட்டு பத்தாக, பன்னிரெண்டாக, பதினான்காக இப்படி வந்து எப்போ நீங்கள் ஆட்சியை கைப்பற்றுறது, எப்போது நீங்கள் அதிகாரத்திற்கு வருவீர்கள், உங்கள் கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் சோர்ந்து போக மாட்டார்களா, கட்சியை நடத்த முடியாது, சோர்வு ஏற்படும், ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வையுங்கள், ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுங்கள், சட்டமன்றத்திற்கு செல்லுங்கள், அதன் மூலமாக கட்சியை வளர்த்து விடலாம் என்று நம் மீது அன்பு கொண்டவர்கள், அக்கறை கொண்டவர்கள் எல்லாம் நிறைய பேர் நம்மிடம் அறிவுரை கூறுவதுண்டு. அவர்களிடத்தில் நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, நாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, நாங்கள் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும், எந்த கட்சியோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க வேண்டும், எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தால் சரியாக இருக்கும் என்பதை நீங்களே சொல்ல வேண்டும். யாரோடு கூட்டணி வைப்பது? ஒரு கட்சியையும் சொல்ல முடியாது. யாரோடு போய் நிற்பது? எங்களுக்கென்று தனித்த கொள்கை கோட்பாடு இருக்கிறது. அந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் எங்களுடைய செயல் திட்டங்களையும் செயல்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்போ இந்த கட்சிகளோடு சேர்ந்தால் முதலில் அவர்கள் எங்களோடு சேர சேர முடியுமா? எங்களுடைய கொள்கைகளோடு கோட்பாட்டோடு ஒத்த கருத்தை கொண்ட கட்சிகள் இங்கே எத்தனை கட்சிகள் இருக்கிறது? அப்படி கட்சிகள் இருக்கிறது என்றால் அந்த கட்சிகள் எங்களோடு தேர்தல் களத்தில் வந்து நிற்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? அவர்களை வைத்துவிட்டு நாங்கள் சமரசம் செய்யாமல் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களிடையே எடுத்து செல்ல முடியுமா? நாளை அவர்களோடு ஒருவேளை கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றால் கூட எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை அவர்களுடைய கூட்டணியிலே இருந்து செயல்படுத்த முடியுமா? கூட்டணியே உடைஞ்சு போயிடும். அதுதான் இங்கே, அதுதான் யதார்த்தம். அதுதான் யதார்த்தம். கொள்கைக்கான கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி என்று சொல்கிறார்கள் இல்லையா? இன்றைக்கு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, எல்லோருமே கொள்கைக்கான கூட்டணி என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த கட்சி, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை, ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை நிலைப்பாடு, ஒரு முடிவு. அப்போது ஒரு பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும், கையாள வேண்டும். ஒரு நான்கு கட்சிகள் இருக்கிறது, நான்கு கட்சிகளுக்கும் நான்கு விதமான பார்வை, நான்கு விதமான கருத்து, நான்கு விதமான கொள்கைகள் இருக்கிறது என்றால் முடிவு யார் எடுப்பது? முடிவு எப்படி இருக்கும்? நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. கூட்டணி வைத்து அதிகாரத்திற்கு வருவது, கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பது என்பது இதெல்லாம் ஒத்து வராது நமக்கு. நாம் தனித்துவமான கொள்கையை ஏற்றிருக்கிறோம், தனித்துவமான கோட்பாட்டை ஏற்றிருக்கிறோம். நாம் தனித்து நின்றால்தான் நாம் என்ன கனவை ஏந்தி இந்த களத்தில் இருக்கிறோமோ அந்த கனவை சாத்தியப்படுத்த முடியும் என்பதை உணர்ந்துதான் நாம் தமிழர் கட்சி அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் தனித்தே போட்டிட்டு வருகிறது. யாரோடும் கூட்டணி வைக்க முடியாமல் அல்ல, கூட்டணி வைக்க தெரியாமல் அல்ல. பல சீட்டுகள் கிடைக்கும், பல கோடிகள் கிடைக்கும். ஆனாலும் சீட்டுகளும் நோட்டுகளும் எங்களுக்கு முக்கியமல்ல. நாங்கள் கொண்ட கொள்கையிலும் கோட்பாட்டிலும் உறுதியோடு இருந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதுதான் எங்களுக்கு முக்கியம் என்கிற நிலைப்பாட்டில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருந்து அந்த நிலைப்பாட்டை மட்டுமே முதன்மையான நோக்கமாக கொண்டு களத்தில் நிற்பதால் தான் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது.
ஒன்றிலிருந்து எட்டு விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது தனித்து போட்டியிட்டு தான் பெற்றது. எந்த கட்சியிடமும் போய் நின்று எங்களுக்கு நாலு சீட்டு தாங்க, அஞ்சு சீட்டு தாங்க, எங்களுக்கு சில கோடிகள் தாங்க என்று சொல்லி எங்களுடைய தன்மானத்தை அடமானம் வைத்து, கொள்கை கோட்பாடுகளை அடமானம் வைத்து நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்கலை. அதனால்தான் இன்றைக்கும் அந்த seeman அவர்களோடு லட்சக்கணக்கான இளைஞர்கள், என்னை போன்றவர்கள் அவரை நம்பி நிற்கிறோம் என்றால் எச்சூழல் வந்தாலும் என்ன நிலை வந்தாலும் ஆனால் seeman அவர்கள் ஒருபோதும் இந்த கட்சியையும் நம்மையும் கோபாலபுரத்திடமும் போயஸ் தோட்டத்திலும் போய் ஒரு சில சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் அடமானம் வைத்து நம்மை தலை குனிய வைக்க மாட்டார் என்கிற பெருத்த நம்பிக்கை இருக்கக்கூடிய காரணத்தால் தான் அண்ணன் seeman அவர்களுடன் இருக்கிறோம். இத்தனை அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அவதூறுகள் இது எல்லாவற்றையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியிடம் அறம் இருக்கிறது, கொண்ட கொள்கையில் உறுதித்தன்மை இருக்கிறது. அதுதான் நாம் தமிழர் கட்சியை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பல கூட்டணி கணக்குகள் எல்லாம் மாறும். பல கட்சிகள் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறலாம். பல கூட்டணிகள் உடைந்து நொறுங்கும். பல கூட்டணிகள் புதுவாக உருவாகலாம். இப்படி நிறைய மாற்றங்கள் அரசியல் களத்தில் வர இருந்தாலும் என்ன மாற்றம் நடந்தாலும் எங்களுக்கு அது குறித்தெல்லாம் கவலையே இல்லை. அது எந்த அளவிலும் எங்களுடைய அரசியல் வளர்ச்சியையோ எங்களுடைய பயணத்தையோ ஒரு அடி கூட பின்னோக்கி எடுத்து செல்ல போவதில்லை. ஏனென்றால் நாங்கள் எந்த கட்சியையும் நம்பி, எந்த மற்றவர்களுடைய சித்தாந்தத்தையோ கோட்பாட்டையோ நம்பி நாங்கள் இந்த களத்தில் நிற்கவில்லை. மற்றவர்கள் இத்தனை சீட்டுகள் தருவார்கள், அவர்களிடம் சண்டையிட்டு இத்தனை சீட்டுகளை வாங்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டோடும் நாங்கள் இல்லை. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி, எங்களுடைய தத்துவத்தை முழங்கி, எங்களுடைய செயல் திட்டங்களை மக்கள் மன்றத்தில் வைத்து, எங்களுடைய சின்னத்தை ஏந்தி களத்தில் நிற்கப் போகிற நாம் தமிழர் கட்சிக்கு யார் எந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்தாலும் அது குறித்து எங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு தேர்தல்களில் படிப்படியாக நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காட்டை உயர்த்தியதோ அதே போன்று இந்த தேர்தலில் வாக்கு விழுக்காட்டை உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய சட்டமன்ற வெற்றி கணக்கை தனித்து போட்டியிட்டு பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.